ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம சிங்கப்பூரில் ஒரு பொட்டானிக்கல் கார்டனுக்கு வந்திருக்கிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும், பாருங்கள் வீடியோ நல்லாயிருக்கும். அதாவது சிங்கப்பூர் பொட்டானிக்கல் கார்டன் வந்து சிங்கப்பூரோட கமர்ஷியல் பார்ட், அதாவது ஆர்ச்சர்ட் ரோட் ஷாப்பிங்னு ஒரு இடம் இருக்குது, அது பக்கத்தில் தான் இது இருக்குது. இன்னொரு விஷயம், இது வந்து யுனெஸ்கோவால் உலக பாரம்பரிய களமாக அங்கீகரிக்கப்பட்ட 3 கார்டன்ஸில் இது ஒன்று. அதாவது ஒரே ட்ராபிக்கல் கார்டன் இதுதான். இன்னொரு விஷயம், அதாவது சிங்கப்பூர் விடுதலை பெற்ற சமயத்தில் இங்கே உள்ள பொட்டானிக்கல் கார்டனுடைய ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, சிங்கப்பூரை ஒரு ட்ராபிக்கல் கார்டனாக ஒரு சிட்டியாக மாற்றுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்கு. சிங்கப்பூர் தாவரவியல் பூங்கா, அதாவது பொட்டானிக்கல் கார்டன், ஆண்டு முழுவதும் ஒவ்வொரு நாளும் காலையில் 5 மணிலேருந்து ராத்திரி 12 மணி வரைக்கும் திறந்திருக்கும். உலகத்திலேயே இந்த ஒரு பார்க்கு தான் இந்த அளவுக்கு திறந்திருக்குமா. இது அந்த தோட்டத்தோட பரப்பளவு வந்து 82 ஹெக்டேர் முழுவதும் ஒரு 10,000 தாவர இனங்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. இதோட நார்த் அண்ட் சவுத் ரெண்டுக்கும் இடையில அதிகபட்சம் 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குது. இந்த தாவரவியல் பூங்காவிற்கு, அதாவது இந்த பொட்டானிக்கல் கார்டனுக்கு வருஷத்துக்கு 4.5 மில்லியன்ஸ் விசிட்டர்ஸ் வந்துட்டு இருக்காங்க. வாங்க நம்மளும் இந்த கார்டனை சுற்றி பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு வருவோம். இங்கே பாருங்கள், இந்த சின்ன பிள்ளைகள் என்ன வேலை, ஒரே ஓட்டம், ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க. அதாவது ஒரு குரூப்பாக வந்தாங்கன்னா பொட்டானிக்கல் கார்டன் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். வாங்க பார்ப்போம்.
இப்போ நம்ம வந்திருக்கிறது சைனா டவுன். ஆமாங்க, சிங்கப்பூரில் பிரிட்டிஷ் ஆட்சி இருக்கும்போது சைனா டவுன் நிறுவியிருக்காங்க. இது ஒரு சீனர்களால் வந்து நிரப்பப்பட்ட ஒரு பகுதியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இங்கே வந்து அவங்க சீனர்களுடைய பாரம்பரிய கட்டிடங்கள், கோயில்கள், கடைகள், அதாவது ஹோட்டல் எல்லாம் வந்துட்டுது. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, சைனா டவுன் வந்து எல்லாரும் சுற்றி பார்க்குறதுக்கு வரக்கூடிய ஒரு முக்கியமான இடமா போச்சு. அதனால நெக்ஸ்ட் டைம் நீங்கள் சிங்கப்பூர் வந்தால் கூட இந்த சைனா டவுனை மிஸ் பண்ணாதுங்க, கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் நீங்கள் சிங்கப்பூர் வீடியோ பார்க்குறதுக்கு இருக்குது. அது வரைக்கும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thank you very much.